Thank you. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உலகம் முழுவதும் நமது ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்களை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் நமது ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸின் சமூக சேவை அமைப்பான ஏபிஜே டைனமிக் பவுண்டேஷன் அமுதசுரபி ஏபிஜே உணவு வங்கி ஏபிஜே விஐபி குளோபல் சாமனன் குரல் மாத இதழ் இணைந்து தமிழ்நாட்டின் முக்கிய தொழில் மற்றும் விவசாய திகழும் மஞ்சள் மாநகரமான ஈரோட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விருது விழா இனிதே துவங்குகிறது தாய் வாழ்த்து விருந்தினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் இரண்டு நிமிடம் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி கடலொடுத்த நிலமடந்த கிழிலொழுகும் சீராரும் மதனமென கண்டனிதில் கண்டனமும் அதில் சிறந்த திராவிடனும் திருநாடும் தக்க சிறு நுதலும் தரித்தனரும் திலக மை போல் அனைத்துலகும் இன்ப முறை எத்திசையும் உகள் மனக்க இருந்த பெரும் தமிழடங்கே தமிழடங்கே உன் சீகிழமை